வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, P O Y X trading கப்பலில் என்னுடைய முதல் வருமான ஆதாரம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிஓஒய்எக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து டு பன்னெண்டு வந்து விட்ராவல் டைம், ஓகேங்களா? ரெக்வஸ்ட் கொடுத்த ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ளே பேமெண்ட் வந்துடுது, ஓகேங்களா? நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுரூவா ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன். டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. முந்நூறுரூவா ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன். டிடக்ஷன் போக இரநூத்தி நாற்பது ரூபா என்னுடைய வேலெட்டுக்கு வந்துருச்சு, சரிங்களா? எப்பயும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் அதிகமாக வச்சுருந்தா எனக்கு ட்ரேடிங் அந்த ட்ரேடிங் அமௌண்ட் இல்லையா, அந்த ப்ராஃபிட் அதிகமாக வரும். இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு விட்ராவல் அமௌண்ட் எப்படி வருதுன்றதுக்காக நேற்று செக் பண்ணி பார்த்தேன். ரெக்வஸ்ட் கொடுத்து கரெக்டாக ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ளே பேமெண்ட் ரிலீஸ் ஆகிட்டு, ஓகேங்களா? இதில் டிடக்ஷன் வந்து இருபது பர்சன்டேஜ். இந்த ட்ரேடிங் கம்பெனியில் எல்லா ட்ரேடிங் கம்பெனிலையும் பார்த்தீங்கன்னா டிடக்ஷன் வந்து இருபது பர்சன்டேஜ், நமக்கு ப்ராஃபிட் அதிகம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டீம் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு கீழே ஒரு பதினெட்டு பேர் மூணு லெவல் சேர்த்து வரும்போது நமக்கு டெய்லி சேலரியாக இதில் ஐநூறுரூவா கொடுக்குறாங்க, ஓகேங்களா? டெலகிராமில் வந்து ஃபுல் சப்போர்ட் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சேனலில் ஸ்டார்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஜாயின் பண்ணால் சிக்னல் வரும், ஆறு டு ஒம்பது சிக்னல் டைம், ஓகேங்களா? நமக்கு வேலை பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது செகண்ட் தான், ஓகேங்களா? இதில் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஐடி ரெஜிஸ்டர் பண்ணிட்டு சர்வீஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷனில் போய்ட்டு அட்மினுக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் டவுட்லாம் க்ளியர் பண்ணிவிட்டு கூட நீங்கள் அதுக்கப்புறம் கூட ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? கஸ்டமர் சப்போர்ட் நல்லாயிருக்கு. பேமெண்ட் வந்து பக்காவாக ரிலீஸ் பண்ணுறாங்க. ரீசார்ஜ் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். ஆல்ரெடி நம்ம வந்து ட்ரேடிங் கம்பெனியில் எப்படி ரீசார்ஜ் பண்ணுறதுன்ட்டு நம்ம சேனலில் நிறையா வீடியோ போட்டிருக்கோம், ஓகேங்களா? அப்படியும் தாண்டி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.